தொழில் செய்து கோடீஸ்வரன் ஆகும் முக்கிய ராசிகள் விரிவான விளக்கம். 2025ம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குருப்பெயர்ச்சி அடிப்படையில் மேஷ ராசிக்காரர்கள், இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்க மிகச் சிறந்த நேரமாகும். ராகு உங்களது லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் தொழிலில் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், பெரிய அளவில் பணவருமானம் கிடைக்கும். குரு உங்களை ஆதரிக்கும் நிலையில் இருப்பதால் புதிய தொழில் தொடங்க விருப்பம் உள்ளவர்களுக்கு நல்ல தொடக்கம் கிடைக்கும். முன்னோடியாக நடக்கும் முயற்சிகள், நேர்த்தியான திட்டமிடல் மற்றும் பொருளாதார தங்குதடைகள் தாண்டி வெற்றியை அடைவீர்கள். பழைய கடன்கள், வங்கி பிரச்சனைகள் தீரும். இதனால் உங்கள் வாழ்க்கை நிதி ரீதியாக மேன்மை அடையும். மிதுன ராசிக்காரர்கள், இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் புதிய துறைகளில் பிசினஸ் ஆரம்பிக்க வாய்ப்பு அதிகம். பங்கு சந்தை, ஆன்லைன் தொழில்கள், மாறிவரும் டிஜிட்டல் வாய்ப்புகள் போன்றவற்றில் வெற்றி பெறுவீர்கள். குரு உங்கள் 11வது இடத்தில் உள்ளதால் உங்கள் சந்தாதாரர்கள், வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். புதிய வணிக ஐடியாக்கள் பணம் வழங்கும் சந்தைகளை உருவாக்கும். அரசு தொடர்பான வணிகங்களில் கூட வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் மொத்தம் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் கோடீஸ்வர நிலையை அடைய மிகவும் உகந்த காலம் இது. துலாம் ராசிக்காரர்கள், இந்த வருடம் உங்களுக்கு புதிய சொத்து வாங்கும் அளவிற்கு நிதி வளர்ச்சி ஏற்படும். ராகு உங்கள் 7வது இடத்தில் இருப்பதால் பிசினஸில் பங்காளிகளின் உதவியால் மிகுந்த லாபம் கிடைக்கும். உங்கள் திட்டங்களை பிறர் ஆதரித்து வலுப்படுத்துவார்கள். குடும்பத்தாரின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர் வட்டம் விரிவடையும். புதிய கிளைகள் திறக்கும் வாய்ப்புகள், வங்கிகளால் கடன் கிடைக்கும். இதனால் உங்களது வாழ்க்கையில் ஒரு புதிய உயரம் உருவாகும். மகர ராசிக்காரர்கள், இந்த ஆண்டு தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை தரும். புதிய வாய்ப்புகள், புதிய திட்டங்கள், புதிய கூட்டாண்மைகள் ஆகியவை உங்கள் வாழ்க்கையில் வரப்பிரசாதமாகும். குடும்ப ஆதரவும் வெளிநாட்டு வாய்ப்புகளும் உண்டு. தொழிலில் ரிஸ்க் எடுத்தாலும் அதற்கான பலன் உண்டாகும். பணவரவு பல மடங்கு கூடும். உழைப்பை குறைக்காமல் செயல்பட்டால் இந்த ஆண்டு கோடீஸ்வர நிலையை அடைய வாய்ப்பு உண்டு. இந்த 4 ராசிக்காரர்களும் இந்த வருடம் தங்கள் முயற்சியால் தொழிலில் பெரிய வளர்ச்சி பெற்று நிதி சுதந்திரம் பெறுவர். தொழில் தொடங்க ஆர்வமுள்ளவர்கள் இந்த நல்ல காலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.